வேதத்தை எடுத்துக்கொள்ளும். லூக்கா சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம், லூக்கா சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். லூக்கா சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரத்தின் ஆறாவது வசனம்.
அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த சம்பவம் நமக்கு நன்றாய் தெரியும். பல முறை இங்கேயே பேசப்பட்ட வார்த்தை. ஆமென். அதிகமாய் நமக்கு பழக்கப்பட்ட வேத பகுதி. ஆமென். இரவெல்லாம் பிரயாசப்பட்டு ஒன்றுமே அகப்படாத நிலையில் இருந்த வெறுமையான படகு இயேசு கிறிஸ்துவால், ஆமென், படகு வலைகள் கிழிந்து போகத்தக்கதாய் மிகுதியான மீன்களை பிடிக்கிற அல்லது நிரப்பப்பட்ட நிலைக்கு மாற்றப்பட்டது. நேற்று இன்னைக்கு காலையில வர கிடைக்கல. ஆனா பகல் நேரத்துல திடீர்னு பார்த்தா அந்த போட்டு ஃபுல்லா நிரப்பிட்டு. இது கிடைச்சிருந்தா எப்போ கிடைச்சிருக்கணும்? நேற்று நைட்டு நடந்திருக்கணும் இல்ல? இரவெல்லாம் நீங்க சொல்லிட்டே இருக்கணும், இரவெல்லாம் பிரயாசப்பட்டு ஒன்றும். அப்போ இது இரவு நடந்திருந்தா அது எதுக்கு என்ன கிடையாது? அற்புதம் கிடையாது. நடக்கும்னு நினைச்ச நேரத்துல நடப்பதல்ல அற்புதம். நடக்காதுன்னு நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கிறோம் தெரியுமா? அங்கே நடக்கிறது தான் அற்புதம். அதை செய்ய ஒருவருக்கு மட்டுமே முடியும். அவர்தான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நடக்கும் நினைச்ச நேரத்துல நடந்தா அது அற்புதம் கிடையாது. நடக்காதுன்னு நினைச்ச நேரத்துல நடக்கிறது அற்புதம். பொதுவாகவே யார் சாட்சி சொல்லுவாங்க? யார் சாட்சி சொல்லுவாங்க? இந்த கோவிட் செகண்ட் வேவ்ல எஸ்பெஷலி அந்த மே லாஸ்ட் வீக் அந்த ஒரு ரெண்டு மூணு வாரம் வந்து ரொம்ப பீக்கில் இருந்துச்சு. ரொம்ப மோசமான சூழ்நிலையில் இருந்துச்சு. அது கொஞ்சம் தாண்டினதும் நிறைய சாட்சிகளை கேட்டோம். யார் சாட்சி சொன்னாங்க? அந்த மரண விளிம்பிலிருந்து வெளியே வந்தவங்க சாட்சி சொன்னாங்க. உண்மையிலே அவங்க சொல்ற சாட்சியை விட யார் தெரியுமா நிறைய சாட்சி சொல்லணும்? அந்த நோயே பாதிக்காம இருந்து தெரியுமா அவங்க சாட்சி. அவங்க ஏன் நம்ம பல நேரத்தில் எப்போ ரொம்ப ஆண்டவருக்கு thank பண்ணுவோம் தெரியுமா? இதோட போச்சுன்னு நினைக்கிற, இதோட முடிந்ததுன்னு நினைக்கிற இடத்துல நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் போது அல்லது நமக்கு ஒரு அற்புதம் நடக்கும்போது ஆண்டவருக்கு பயங்கரமா thank பண்ணுவோம். ஆனால் அந்த சூழ்நிலைக்குள்ளேயே விடாமல் தேவன் இம்மட்டும் கிருபையாய் நடத்தி கொண்டு வருகிறார். அதை நம்ம பல நேரத்தில் நினைக்கிறது இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா அது இயல்பாய் நமக்கு தோணும். அது தேவனுடைய ஆசீர்வாதம். அது நடக்கிறது, அது தேவன் செய்கிறார். அதற்காக அதிகம் நன்றி செலுத்தணும். ஆசீர்வாதத்துக்காக அதிகமாக நன்றி செலுத்துங்க. ஆமென். பொதுவாக ஒருத்தங்க போறாங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆகி வந்துட்டாங்கன்னா அடுத்து ஒரு சாட்சி எழுதி தந்துருவாங்க. நீங்க சொல்லுங்க, ஆண்டவர் செய்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உண்மையிலே கர்த்தர் தான் பாதுகாத்தார். ஆனால் அந்த சாட்சி சொல்லும் போது மற்றவங்க நினைக்கணும், என்ன ஆண்டவர் ஆக்சிடென்டே இல்லாமல் கிருபையா காக்குறீங்களே ஆண்டவரே, நம்ம அதை நினைக்கிறது கிடையாது. உடனே அவங்க அவங்களுக்கு என்ன பெரிய அற்புதம் செஞ்சாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் செய்தார். அதை விட ஆக்சிடென்ட் இல்லாம காத்தார் தெரியுமா, உங்களுக்கு எவ்வளோ அதிகமாக செய்தார். நம்ம ஒவ்வொரு நாளை நினைச்சு பார்த்தா உண்மையிலே சொல்லணும்னா நன்றி சொல்வதற்கே இந்த நாள் பத்தாது. ஆமேன் சொல்லுங்க. இந்த நாள் நன்றி சொல்வதற்கே பத்தாது. அவ்வளவு கிருபைகளை தேவன் தந்து கொண்டிருக்கிறார்.
Hallelujah.
அப்படி சொல்றவங்க மாத்திரம் கைகளை உயர்த்தி ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம்.
Amen.
ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. நல்ல கவனமா கேளுங்க. இரவு முழுவதும் இரவுல கிடைக்க வேண்டியது, நேற்று நைட்டு கிடைக்கும்னு நினைச்ச காரியம் கிடைக்கல. பொழுது விடிந்தா விடிந்து விட்டது. அவங்களும் கரையில வந்துட்டாங்க, கரையில வந்துட்டாங்க, கரையில வந்துட்டாங்க. அது அர்த்தம் என்ன? இனி கிடைக்காது, இனி நடக்காது, இனி அவ்வளவுதான், இதோட முடிந்தது என்ற இடத்துல அந்த பகல் நேரத்துல ஆமென் துக்கம் கொண்டாட வேண்டிய, அதாவது துக்கப்பட வேண்டிய இடத்துல, வேதனைப்பட வேண்டிய இடத்துல, கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டிய நேரம் தாண்டி விட்டது, இனி கிடைக்காது என்று நினைத்த நேரத்துல தான் வேதம் சொல்லுகிறது, வலை கிழியத்தக்க மிகுதியான மீன்களை அவர்கள் பிடித்தார்கள்.
Amen.
பிடித்தது மாத்திரமல்ல, இவர்களுக்கு கிடைத்தது மிகுதியானது என்று சொல்லும் போது பிறருக்கு கொடுக்கத்தக்கது, பிறருக்கு கொடுக்கத்தக்கது.
Hallelujah.
நல்ல கவனமா கேளுங்க. தேவன் ஒரு காரியத்தை செய்யும் வரைக்கும் தான் இந்த படகு வெறுமையா இருக்கும்.
Amen.
ஆமென். தேவன் ஒரு காரியத்தை செய்யும் வரைக்கும் தான் இந்த படகு வெறுமையா இருக்கும். அவர் எனக்கென்று ஒன்று செய்ய ஆரம்பித்து விட்டார் என்றால் என்னால் பத்து பேர் ஆசீர்வதிக்கப்படுவார்களே அன்றி.
Glory.
ஆமென், ஆமென், ஆமென். Mic volume level, mic volume level. Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya, ஆமென். அவர் என் வாழ்க்கையில ஒண்ணு செய்ய ஆரம்பிச்சிட்டாருன்னா அதன் பிறகு என்னால பத்து பேர் ஆசீர்வதிக்கப்படுவாங்களே அன்றி அதன் பிறகு என் வாழ்க்கையில இவ்வளவு செஞ்சிட்டாருன்னு ஒரே ஒரு காரியம் செய்ய வேண்டி இருக்குங்கிற நிலை எனக்கு வராது. அதுதாங்க அவர் செய்கிற அற்புதம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அது வரைக்கும் என் படகு எப்படிதான் இருக்கும் சொல்லுங்க? வெறுமையா தான் இருக்கும் அது வரைக்கும். இந்த படகு வெறுமையான படகு என்று சொன்னா நீங்க சொல்லுங்க, ஆமா இது வெறுமையான படகு தான். ஆனால் எது வரைக்கும் தெரியுமா? அவர் என் வாழ்க்கையில கிரியை செய்கிறது வரைக்கும். ஹalleluya. என்னப்பா நைட்டு முடிஞ்சிட்டு அவ்வளவுதானா? நைட்டு முடிஞ்சா என்ன, எனக்கு ஒரு பகலை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹalleluya. எனக்கு ஒரு பகலை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் என் வாழ்க்கையில கிரியை செய்யும்படிக்கு ஒரு பகலை வைத்திருக்கிறார். அதுதான் தேவன் என் வாழ்க்கையில செய்வது. ஆமென். தேவன் செய்கிற அற்புதத்தை காணும் நேரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கொஞ்சம் கொடுங்க. ஹalleluya, ஹalleluya. Thank you. Okay. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. நல்ல கவனமா கேளுங்க. இந்த அனுபவம் தான் இன்னைக்கு அநேகருக்கு தேவை, நமக்கு தேவை. ஆண்டவரே, நான் ஆசீர்வதிக்கப்படுவது மாத்திரமல்ல, பிறருக்கு கொடுக்கத்தக்கதான ஒரு ஆசீர்வாதம் எனக்கு வேணும். அப்படி உண்மையா சொல்றவங்க மட்டும் உங்க வலது கரத்தை உயர்த்துங்க. கையை உயர்த்த சொன்னேன். ஓகே, ஆமென், ஆமென். நம் மனதை அவர் அறிவார். நான் எனக்கு நான் பிறருக்கு கொடுக்கத்தக்க எனக்கு ஆசீர்வாதம் வேணுங்கிறத நான் மனசார கேட்கிறேன்னா அவர் என் கையில தருவார். தந்ததுக்கு அப்புறம் மனசு மாறக்கூடாது.
சிலர் கிடைக்கிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் செய்வாங்க. என் தகப்பனார் அடிக்கடி வேடிக்கையாக சொல்ற ஒரு காரியம் எனக்கு நினைவுக்கு வருது. ஒருத்தர் வந்தார், அவருக்கு வர வேண்டிய ஒரு பணம், அது எவ்வளவோ ட்ரை பண்ணி எவ்வளோ முயற்சி செய்து பார்த்து கிடைக்கவே இல்லை. இனி கிடைக்கவே கிடைக்காதுன்னு தெரிஞ்சிட்டு. அப்போதான் பழைய சர்ச்சுங்க ஒர்க் வேலை நடந்துட்டு இருக்கு. அப்போ அவர் வந்து அப்பா கிட்ட ஜெபம் பண்ண வந்தார். ஜெபம் பண்ண அதுதான் கிடைக்காதுன்னு அவருக்கு தெரிஞ்சிட்டு. அப்போ இங்கே சர்ச் ஒர்க் நடக்குது. நடக்கும்போது வந்து சொன்னார், பாஸ்டர் எனக்கு நிறைய செய்யணும்னு ஆசை, ஆனால் என்னுடைய பணம் வந்து இங்கே மாட்டிட்டு அது கிடைக்கவே இல்லை பாஸ்டர். அது கிடைச்சிட்டுனா நான் அது அவ்வளவு சர்ச் ஒர்க்குக்கு கொடுத்துருவேன். அவர் கிடைக்காதுன்னு அவ்வளோ நம்பிக்கையில் சொன்னார். ஆனால் அப்பா ஜெபம் பண்ணி விட்டாங்க. அடுத்த நாள் கிடைச்சிட்டு. அதன் பிறகு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இன்னைக்கு வர அந்த அந்த நபரையே ஏமே நான் சொல்ற வெறும் வார்த்தையை மட்டும் இல்லை, நான் அவருக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்கணும். ஆமென். என்னை ஆசீர்வதிக்கணும். எது வர உன்னை ஆசீர்வதிக்கணும்? என்னால் பத்து பேராவது ஆசீர்வதிக்கப்படணும். ஆண்டவரே, இந்த பூமியில எத்தனை காலம் ஆண்டவரே அன்றன்றுள்ள ஆகாரத்துக்காக ஆண்டவரே நான் உங்களை பார்க்கிறேன், நான் இல்லைன்னு இல்லை, ஆனா என்னாலே ஒரு பத்து பேர் போஷிக்கப்படணும் ஆண்டவரே, என்னாலே ஒரு பத்து பேர் ஆசீர்வதிக்கப்படணும். எத்தனை பேர்? இப்போ நான் அடுத்து கேட்கிறேன், எத்தனை பேர் அதை விரும்புறீங்க? இப்ப முதல்ல நீங்க எழுதுறவங்க எழுதுங்க, ஆண்டவரே இப்படி ஒரு நன்மையை வாழ்க்கையில் நீங்கள் செய்தால் நிச்சயமாய், இங்க பாருங்கள், பேதுரு ஆமென் படகு நிரம்பிட்டு ஏழாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது மற்ற படவில் இருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள்.
ம் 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 அவர்கள் வந்து இரண்டு படவுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள்.
அவர்கள் வந்து இரண்டு படவுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள்.
தேவையானதை எடுத்துட்டு மீதியை கடல்ல போட்டிருக்கலாம், செய்யல, கிடைச்சிட்டு இன்னொருத்தங்களுக்கு அடுத்த போட்டு, அடுத்த போட்டு யாரோட போட்டு? யோவானுடைய போட்டு, யாக்கோபு யாக்கோபுடைய போட்டு, அடுத்த போட்டு. ஆண்டவர்ட்ட எப்பவுமே நீங்க கேட்கும் போது அடுத்தவங்களுக்கும் சேர்த்து கேளுங்க. ஆமே, அடுத்தவங்களுக்கு சேர்த்து கேளுங்க, உங்களுக்கு அற்புதம் நடக்கும். ஆமே, அடுத்தவங்களுக்கு சேர்த்து. இயேசு கிறிஸ்து கற்று தந்த ஜெபம் இது. எனக்கு வேண்டிய ஆகாரத்தை எனக்கு தாரும் நான் கேட்க சொன்னார். என்ன கேட்க சொன்னார்? எங்களுக்கு வேண்டிய ஆகாரம். அது அர்த்தம் என்ன? ஆண்டவரே இப்போ எனக்கு சாப்பாடு தேவை, என்ன மாதிரி எத்தனையோ பேர் பசியில இருப்பாங்க ஆண்டவரே, இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க எனக்கு தருகிற அதே வேளையில அவங்களுக்கும் கிடைக்கும்படி செய்யுங்க ஆண்டவரே.
ஹalleluya. நாம் ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது, ஆமென், நம்மை போல கஷ்டப்படுறவங்களை நம்ம சிந்தையில கொண்டு வரணுங்க. அதுதாங்க உண்மையில கிறிஸ்துவினுடைய அவர், ஆமென், அவர் எது, அவர் நம்மை போல சோதிக்கப்பட்டார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து அவர் என்ன செய்கிறார்? சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்கிறார். நாம் ஒரு கஷ்டப்படும் போது இதுதான் இதுதான் கிறிஸ்து நமக்கு வைத்த அடிச்சுவடு, கிறிஸ்துவ காண்பித்த மாதிரி. இது நாம மாத்திரம் நல்லா இருக்கணும், நாம மட்டும் நல்லா இருக்கணும். ஆமா, என்ன வந்தாலும் இன்னொருத்தங்க கஷ்ட ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சா நம்மளால முடிஞ்சா கொடுக்கணுங்க, செய்யணும். ஆண்டவர்கிட்ட அதுக்கான ஆசீர்வாதத்தை கேட்கணும், அது தப்பு கிடையாது. ஆண்டவர் அவங்களுக்கு கொடுக்கத்தக்க என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவ இப்படி ஒரு நிலை, ஒண்ணுமே இல்லாதவன் வாழ்க்கையில ஒரு பகல்ல இப்படி ஒரு மாற்றம் வந்துட்டு. ஆமென். நம்ம வாழ்க்கையில ஏன் இந்த மாற்றம் வரல தெரியுமா? ஆனா முதல் காரியமா நான் இதை சொல்ல, நான் செய்திக்குள்ள போகவில்லை. ஏன் வரலன்னா நாம இதை நம்பவே மாட்டேங்கிறோம், அதுதான் வரல. நாம இதை நம்ப, ஒரு இரவுல ஒரு உலர்ந்த கோலை பூ பூத்து, அந்த வசனத்தை எடுத்து வாசிங்க, எண்ணாகமம். Thank you father. எடுத்து எடுத்தீங்கன்னா வாசித்துருங்க. Thank you father.
அப்பொழுது பதினேழு
எந்த அதிகாரம்? பதினேழு. ஆ வாசிங்க. பதினேழு ஐந்து வாசிங்க.
ஐந்து. அப்பொழுது நான் தெரிந்து கொள்கிறவனுடைய கோல் துளிர்க்கும்.
ம் ம் ஏழு ஏழு எட்டு வாசிங்க.
அந்த கோல்களை மோசே சாட்சியின் கூடாரத்திலே கர்த்தருடைய சமூகத்திலே வைத்தான்.
ம் ம் ம்
மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது.
ம் ம்
அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது.
துளிர் விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. இப்போ என்னுடைய கேள்வி, இந்த கோல் இது எப்போ நடந்துச்சு? ஒரு ஒரு நைட்ல நடந்துச்சு. ஓகே, இப்போ அடுத்த கேள்வி, இந்த கோல் எத்தனை இரவுகளை பார்த்திருக்கும்? எத்தனை இரவுகளை பார்த்திருக்கும்? சும்மா சொல்லுங்க. ஆ கரெக்டா சொல்லுங்க. நிறைய இரவு பார்த்திருக்கும். ஆனால் ஒரு இரவு, ஒரு இரவு மற்ற இரவு போல இல்லை. எல்லா எத்தனையோ இரவுகளை இந்த கோல் பார்த்திருக்கிறது. ஆனால் ஒரு இரவு மற்ற இரவுகள் போல அல்ல. அது தேவன் கிரியை செய்யும்படி குறித்த இரவு. அதே போலதான் பேதுரு எத்தனை பகலை பார்த்திருப்பான், எத்தனை பகலை இந்த பேதுருவின் படகு எத்தனை பகலை பார்த்திருக்கும். ஆனால் ஒரு பகல், ஒரு பகல் அது தேவனுடைய கிரியை நடப்பதற்காகவே தேவன் குறித்த பகல். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், எனவே ஒவ்வொரு நாளும் எதிர்பாருங்கள். ஆமென் சொல்லுங்க. ஒவ்வொரு எத்தனை இரவை இந்த கோல் பார்த்திருக்கும். ஒரு இரவுல கொஞ்சம் பூத்து, அடுத்த இரவுல கொஞ்சம் காய்த்து, அடுத்த இரவுல இப்படி வந்தாதான் நமக்கு நம்பிக்கையே வருது. இது அத்தனையும் ஒரே நேரத்தில் செய்ய வல்லவரை தான் நாம் ஆராதிக்கிறோம் சொல்றவங்க நல்ல கரங்களை தட்டி, நல்ல கைகளை தட்டி.
ஆமென், ஆமென், ஆமென். Thank you Holy Spirit, thank you Holy Spirit. நல்ல கவனமா கேளுங்க. இதை முதல்ல நம்பணும். ஆமென். இதை முதல்ல நம்பணும். எத்தனை இரவுகளை இந்த கோல் பார்த்திருக்கும், எத்தனை பகல்களை பேதுருவின் படகு பார்த்திருக்கும். ஆனால் ஒரு இரவு இந்த கோலுக்கு தெரியல, இந்த படகுக்கும் தெரியாது. ஆனால் தேவன் அதை குறித்தார், தேவன் அதை செய்தார். மிகுதியான மீன்களை பிடித்து ஆமென் மீதம் உள்ளதை மற்றவர்களுக்கு கொடுக்கத்தக்கதாய். அப்ப தேவன் ஒரு அற்புதத்தை செய்யும் போது எனக்கு தேவையானது மட்டுமல்ல, பிறருக்கு கொடுக்கத்தக்கதாய் என் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். எதற்காக அற்புதம் வேணும்? ஆண்டவர் அவங்கள விட நான் நல்லா இருக்கணும், இவங்களை விட நான் நல்லா இருக்கணும். நாம இப்படி டைரக்டா பல நேரத்தில் கேட்க மாட்டோம், ஆனா மனசுல வச்சுட்டு கேட்போம். ஆண்டவருக்கு நம்முடைய மைண்டை ரீட் பண்ண முடியும். நம்முடைய நினைவின் தோற்றத்தை அவர் கிளியரா பார்ப்பாராம். நினைவின் தோற்றத்தை ஒரு நாள் இவங்களை விட நல்லா இருக்கணும், அவங்கள விட நல்லா இருக்கணும், இந்த எண்ணத்தில் இருக்கக்கூடாதுங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கேட்கிறவர்களுக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கத்தக்க திராணி உள்ளவர் தான் அவர் ஆண்டவர். அவரை குறித்து என்ன சொல், ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவர் அப்படின்னு. அப்ப கேட்கிற போது நீ ஏன் இப்படி கேட்கிற அப்படிலாம் கடிந்து கொள்ள மாட்டார். உன் திராணிக்கு இது தாராளம் அப்படி அப்படி சொல்ல மாட்டார். அவர் எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து பிரபுக்களோடு உட்கார வைக்கிற தேவன். அவர் யாரையும் எவரையும் மேன்மைப்படுத்த, பைபிள் இருக்கு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினாலே ஆகும். ஆண்டவர்கிட்ட எப்பவுமே கேட்கும்போது ஆண்டவர் என்ன பிளஸ் பண்ணுங்க. எதுக்காக உன்னை பிளஸ் பண்ணணும்? மற்றவர்களுக்கு நான் ஆசீர்வாதமா இருக்க. ஆமென், ஆமென், ஆமென். என்னை ஆசீர்வாதி, என்னை ஆசீர்வாதி எதுக்காக? ஆண்டவர் என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. எதுக்காக? எதுக்காக அற்புதம் செய்யணும்? ஆண்டவர் என் படகை நிரப்புங்க ஆண்டவர். எதுக்காக? ஆண்டவர் என்ன அது அப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்க. நோ, இதெல்லாம் ஆன்சர். ஆண்டவர் என்ன போல இருப்பாங்க ஆண்டவரே. இதே போல வெறுமையான படகுகள்லாம் உண்டு. இன்னைக்கு ஆண்டவர் எல்லா யார் வாழ்க்கையில் அற்புதம் வேணும் கேட்டா எல்லாரும் கை தூக்குவோம். யார் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வேணும்னு கேட்டா எல்லாரும் கை தூக்குவோம். அடுத்த கேள்வி, எதற்காக? எதற்காக? ஆண்டவர் நான் வாழணும், நான் நிக்கணும், நான் பிழைக்கணும். இதை மாத்திரம் மனதில் வைத்துக் கொண்டு அவரிடத்துல கேட்க வேண்டாம். இதையும் கடந்து, அதாவது இந்த பூமியில நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாகவும் இருக்கணும். அப்படிதாங்க வாக் ஆபிரகாமை அப்படிதான் வைத்தார், ஆபிரகாமின் சந்ததியும் அப்படிதான் வைப்பார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய்.
ஒரு இடத்துல ஆபிரகாம் போய் இருந்தாருன்னா அந்த இடம் ஆசீர்வதிக்கப்படும். ஈசாக்கு போய் இருந்தாருன்னா அந்த இடம் ஆசீர்வதிக்கப்படும். யாக்கோபு போனார்னா அந்த இடம் ஆசீர்வதிக்கப்படும். யாக்கோபும் ஆசீர்வதிக்கப்படுகிறான். யாக்கோபு இருக்கிற இடம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. லாபான் வீட்டில் போய் யாக்கோபு இருந்தது நிமித்தம் அந்த வீட்டில் ஆசீர்வாதம் தான் உண்டாச்சு. சொல்லல நீ என்னைக்கு இந்த வீட்டில் கால் எடுத்து வச்சியோ அதெல்லாம் அப்படி இருக்கக்கூடாது. ஒரு தேவ பிள்ளை போய் இருக்கிற இடத்துல ஆசீர்வாதம் உண்டாகணும். அவங்க சொல்லணும், இவன் இருக்கிறதுனால, இவன் இருக்கிறதுனால. அப்போ இப்படி பார்க்கும்போது அவங்க உற்று பார்த்தால் தெரியணும், நீங்க இருக்கிறதுனால அல்ல, அவர் உங்களுக்குள்ள இருக்கிறதுனால. பேதுருவின் படகு நிரம்ப காரணம் அதுதான், அவர் அங்க இருந்ததுனால. பேதுரு மட்டும் அந்த படகுல இருந்தான். ரிசல்ட் என்ன? ஜீரோ, ஒன்றுமில்லை. இப்பொழுது பார்க்கிறவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த படகுல இயேசு இருக்கிறார். அதனால என்னாச்சு? படகு நிரம்பிச்சு. அது மாத்திரமல்ல, அவனில் நற்கிரியை வெளிப்பட்டது. என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் வேணும் ஆண்டவரே, இந்த ஒரு அற்புதம் வேணும்ப்பா, என் படகு நிரம்பணும் ஆண்டவரே. எதற்காக ஆண்டவரே? நான் என்னால மற்றவர்களும் ஆசீர்வதிக்கப்படணும், மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அனுபவம் தேவை. இன்னைக்கு நம்ம இதற்காக தான் ஜெபம் பண்ண போறோம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கை சூழ்நிலை ஒவ்வொருவருக்கு தெரியும், உங்களுடைய நிலைமை தெரியும். இந்த வெறுமைனாலே, பொதுவாகவே உலகனாலே, உலகம் நம்மிடத்தில் உள்ளதை வைத்து தான் மதிக்கிறது. உலகம் சொல்றதை விட ஏன் உறவுகள் கூட நம்மிடத்தில் உள்ளதை வைத்துதான் நம்மை மதிக்கிறது. ஆமா, இதுதான் உலகம். இங்க பேதுருட்ட ஒண்ணுமே இல்லை. அப்படி இருந்தும் பேதுரு அவரை தேடி போகவில்லை, அவர்தான் அவரை தேடி வந்திருக்கிறார். அப்ப தேவன் நம்மை எவ்வளவு விசேஷமாய் பார்க்கிறார் பாருங்கள். ஆமா, கடந்த நாள் இரவுல ஒரு செய்தி கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு போதகர் சொன்ன வார்த்தை என் மனதை ரொம்ப பாதித்தது. ஆண்டவருடைய அன்பை நினைச்சா, இயேசு கிறிஸ்து பூமியில எதுக்காக வந்தார்? பாவிகளை விடுங்க, உங்களை சொல்லுங்க. ஆ, நம்ம நம்மள இப்ப பயங்கரமான பரிசுத்தம். இயேசு எதுக்காக வந்தார்? எல்லாரும் பர்சனலா சொல்லுங்க. என்னை ரட்சிக்க அவர் எப்படி வந்தார்? எப்படி வந்தார்? எதை விட்டு வந்தார்? பிதாவுக்கு சமமாயிருப்பதை, பிதாவுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் அதையெல்லாம் விட்டு என்னை ரட்சிக்க வந்தார்னா, அங்க இருக்கிற மகிமையை விட்டு என்னை ரட்சிக்க வந்தார்னா, உன்னை விட்டு உன்னை பிடிக்கணும்னா அந்த என்னை ரட்சிக்க, இந்த பாவியை ரட்சிக்க அதெல்லாம் விட்டு வந்தார்னா என்ன அவர் எவ்வளவு ப்ரெஷியஸா பார்க்கிறார். இவனை நான் ரட்சிக்க போகணும்னா இதெல்லாம் விட்டுட்டு தான் போக வேண்டி இருக்குன்னு அவர் விட்டுட்டார்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அன்பை எனக்கு உண்மையில விவரிக்கவே முடியவில்லை. எதை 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 எதையெல்லாம் அவருக்கு இருந்ததோ அது எல்லாவற்றை விட அவர் என்னை பெரிதாய் பார்த்தார், என்னை விசேஷமாய் பார்த்தார், என்னை மேன்மையாய் பார்த்தார். எனவே எல்லாவற்றை விட்டு, ஹல்லேலூயா, எல்லாவற்றை விட்டு பாவியன் மீது ஏன் இந்த அன்பு?
ஒன்றும் புரியலையே சித்தம் இது.
சித் தேவனுடைய அன்பை நம்ம யோசி நம்ம தேவனுடைய அன்பை நமக்கு நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஆசீர்வாதங்களின் அடிப்படையில் அளக்கிறோம். ஒரு நாள் இந்த தப்பை செய்யாதீங்க. அவங்களுக்கெல்லாம் அது செய்தீங்க, எனக்கு செய்யல, இந்த வார்த்தையெல்லாம் இது பாவங்க, இப்படிலாம் சொல்லாதீங்க. ஆண்டவர்கிட்ட மட்டும் இதை சொல்லாதீங்க. பிதாவுக்கு சமமா இருந்தவர், சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர், கிரீடங்களை உடையவர், எல்லாத்தையும் இதை விட எனக்கு இவன் பெருசுன்னு சொல்லி அதெல்லாம் விட்டு வந்தார்னா இதுக்கு மேல இதுதாங்க அகாப்பே.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
இந்த அன்பு தான் நம்மில் வெளிப்படணும். அதுதான் என்ன சொல்லுங்க, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் ஆ, அதாவது அவர் எனக்காக எப்படி அன்பு காட்டினார், அவருக்கு அவர் இருந்த இது எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்காக வந்தார். அதே போல நான் எப்படி அன்பு காட்டணும்? இந்த உலக ஆசை, உலக இச்சை, உலகத்தில் உள்ள இதெல்லாம் விட்டுட்டு நான் அவரிடத்துல வரணும். அவர் எப்படி என்கிட்ட அன்பு கூர்ந்தாரோ அப்படி நான் அவரிடத்துல அன்பு கூறணும். அவர் வந்தார், பேதுருவினிடத்துல வந்தார், படகை பார்த்தார். இந்த படகு தான் மிகுதியாய் நிரம்பிச்சு. அந்த படகுல அந்த பகலில் அற்புதம் நடந்துச்சு. அதாவது சில துக்கங்கள் பல நாட்கள் கழிந்துதான் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாறும். ஆனால் ஆண்டவர் செய்கிற அற்புதம் என்னன்னா, நேற்று இரவு அவன் அவ்வளவு அழுதுட்டு இருந்த வேதனையோடு, ஒருவேளை கண்ணீர் வடித்திருக்க மாட்டான், ஆனால் வேதனை அவ்வளவு பெரிய வேதனை. ஏன்னா போட் ஒரு விசை போட்டு போயிட்டு வரும்போது எத்தனை எவ்வளவு செலவாகுதுன்னு நம்முடைய சபையில ஒரு சில சகோதரர்கள் இருக்கிறாங்க. அவங்க சொல்லும் போது அதுல கொஞ்சம் அவங்க எதிர்பார்த்ததுக்கு கொஞ்சம் குறைஞ்சா கூட அவங்களுக்கு பலத்த நஷ்டமாயிரும். இங்கே பேதுருவுக்கு கொஞ்சம் இல்லை குறைந்தது, கொஞ்சமும் இல்லை. இந்த நேரத்துல தான் ஒரு பகல்ல பார்த்துட்டு இருக்கும் போதே அந்த படகு மிகுதியா மீன்கள். இது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியம் அல்லவா? இதை செய்ய அவருக்கு மட்டும்தான் முடியும். எனவே தான் என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், விசேஷமாய் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படிக்கு தேவன் யாருக்கு கிருபை செய்கிறார்களோ அவர்களுக்கு ஒருவேளை அநேக பகல்கள் சாதாரணமான பகல்களாய் இருக்கலாம், அநேக இரவுகள் சாதாரணமான இரவுகளாய் இருக்கலாம். ஆனால் ஆச்சரியப்படும்படி ஒரு இரவையும் ஆச்சரியப்படும்படி ஒரு பகலையும் கர்த்தர் வைத்திருக்கிறார்.
ஹalleluya.
நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆச்சரியப்படும்படி ஒரு இரவையும் ஆச்சரியப்படும்படி ஒரு பகலையும் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென். எஸ்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க வலது கரத்தை உயர்த்தி விசுவாச அறிக்கை செய்யுங்க பார்க்கலாம். எல்லாம் வலது கரத்தை உயர்த்தி சொல்வீங்களா? எல்லா பகலும் எனக்கு சாதாரணமா இருப்ப இருக்க போகிறது இல்ல.
எல்லா பகலும் சாதாரணமா இருக்க போறதில்லை.
எல்லா இரவுகளும் எனக்கு வேதனையா இருக்க போகிறது இல்ல.
எல்லா இரவுகளும் எனக்கு வேதனையா இருக்க போகிறதில்லை.
எல்லா நாளும் எனக்கு தோல்வியா இருக்க போகிறது இல்ல.
எல்லா நாளும் எனக்கு தோல்வியா இருக்க போறதில்லை.
எல்லா நாளும் எனக்கு வெறுமையா இருக்க போகிறது இல்ல.
எல்லா நாளும் வெறுமையா இருக்க போவதில்லை.
அந்த ஒரு நாளுக்காக நான் காத்திருப்பேன்.
அந்த ஒரு நாளுக்கு காத்திருப்பே.
அந்த ஒரு இரவுக்காக நான் காத்திருப்பேன்.
அந்த ஒரு இரவுக்காக நான் காத்திருப்பே.
அந்த ஒரு பகலுக்காக நான் காத்திருப்பேன்.
அந்த ஒரு பகலுக்காக நான் காத்திருப்பேன்.
நல்ல கைகளை தட்டி சாந்தாரா ரபா கபதனரா ஏ பலரந்தனரா மஷேகபரோ.
ரபா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எத்தனை பேர் நம்புறீங்க? வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, காத்திருப்பே, காத்திருப்பே, கர்த்தர் சொல்லும் வரையில் நான்
காத்திருப்பே, காத்திருப்பே,
ஆமென் காத்திருப்பே.
காத்திருப்பே.
ஓ அற்புதங்கள் பெறும் வரை காத்திரு. ஆமென். நான் எழுதி வந்து செய்திக்குள்ள இன்னும் போகல. ஆனா ஆவியானவர் இதை பேச பலப்படுத்திட்டே இருக்கிறார், பலப்படுத்திட்டே இருக்கிறாங்க. ஆண்டவர் நல்லவர். எல்லா நாளும் இப்படி இருக்க போறது கிடையாது. ஒரு பகல், பேதுருவின் படகுக்கு ஒரு பகல் உண்டு, ஆரோனின் கோலுக்கு ஒரு இரவு. அப்படி சேஞ்ச் ஆயிட்டு எல்லா நாளும் ஜெயில தூங்கி எழும்பினான் யோசேப்பு. ஒரு நாள் எழும்பின போது சரித்திரமே மாறிட்டு, ஒரு நாள் எழும்பின போது எல்லாமே மாறிட்டு. நம்பிக்கையோடு, அதுதான் தாவீதினுடைய நம்பிக்கை. என்ன, சத்துருக்கள் சுற்றி இருக்கிறாங்க. மூணு நாலு சங்கீதங்கள்ல படிச்சா தெரியும், அத்தனை பேர் சுற்றி இருந்தாலும் அவனுக்கு ஒரு நம்பிக்கை, நான் சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். அதன் அர்த்தம் என்ன? எல்லா நாளும் சத்துருக்கு முன்னாடி இன்னைக்கு விழிக்கிற சூழ்நிலை இருந்தாலும் ஒரு நாள் வரும், அன்னைக்கு எந்த பிரச்சனை இல்லாம நான் வாழ்ந்திருக்கும்படி கர்த்தர் செய்கிற ஒரு நாள் வரும். பாட வச்சார்ல ஆண்டவர். ஓடும் போது பாடினார், ஒளித்து கொண்டிருக்கும் போது பாடினார், தனிமையில் இருக்கும் போது பாடினார், வேதனையில் இருக்கும் போது பாடினார், கண்ணீரிலே பாடினார், எத்தனையோ சூழ்நிலைகளில் பாடினார். ஆனால் ஒரு நாள் தேவன் பாட வைத்தார். எப்படி பாட வைத்தார்? பதினெட்டாவது சங்கீதம் டைட்டில் வாசிங்க. பதினெட்டாவது சங்கீதத்தினுடைய டைட்டில் வாசிங்க. Praise Lord.
ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம்.
ஆ.
கர்த்தருடைய தாசனாகிய தாவீது
கர்த்தருடைய தாசனாகிய தாவீது ஆ.
இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும்
கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடினது.
சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடினது.
இதற்கு முன்னாக ஒவ்வொரு பிரச்சனை தாண்ட தாண்ட பாட வச்சிட்டு இருந்தார். சி- சிங்கத்தின் பிரச்சனை தாண்டி பாடும்போது அடுத்து கரடி வருது. கரடி பிரச்சனை தாண்டி பாடும்போது கோலியாத்து வரான். கோலியாத்து பிரச்சனை தாண்டி பாடும்போது சவுல் வரான். அதன் பிறகு தாவீதினுடைய சத்துருக்களின் எண்ணிக்கை பெருக ஆரம்பிச்சிட்டு. எனவே தான் மூன்றாவது சங்கீதத்தில் சொல்கிறான், என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறாங்க, எண்ணவே முடியல. அது நடுவிலும் பாடினான். ஒருவேளை இதுதான் என் வாழ்க்கையா இருக்குமோ? இல்ல, எல்லா நாளும் எனக்கு ஒரே போல இருக்க போறது இல்ல. ஒரு நாளில் என்னை பாட வைப்பீர். எப்படி பாட வைப்பார்? எல்லா சத்துருக்களின் கைக்கும், அடுத்து சவுலின் கைக்கும். ஏன் அதை தனியா எடுத்து சொல்ல காரணம்னா, மீதி பிரச்சனை எல்லாம் கொஞ்ச நாள் பிரச்சனை. சவுல் பிரச்சனை என்பது வேதம் சொல்லுகிறது, சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதுக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்துச்சு. சில பிரச்சனை ஒரு நாள்ல முடியிற பிரச்சனை இருக்கு, ஒரு வருஷத்துல முடியிற பிரச்சனை இருக்கு, ஒரு சீசன்ல முடிய பிரச்சனை இருக்கு. சில பிரச்சனை நெடுநாளா தொடர்கிற பிரச்சனை இருக்கு. அது சின்ன பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ, அவர் நினைச்சா எல்லாத்தையும் மாற்ற முடியும், எல்லாவற்றையும் மாற்ற முடியும். ஆமென். எனவே எனக்கு கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், ஆமென், ஒவ்வொரு நாள் தூங்கும் போதும் ஆண்டவரே நாளை நாள் சாதாரணமான நாளா இருக்க போறது இல்லை. ஆம், எத்தனை இரவுகளை அந்த கோல் பார்த்திருக்கும், எத்தனை பகல்களை இந்த படகு பார்த்திருக்கும். ஆனால் ஒரு பகல் அந்த படகால மறக்க முடியாத பகல், ஒரு இரவு அந்த கோலால மறக்க முடியாத இரவு. ஆமென். அவைகள் தான் இன்று வரை சாட்சியாய் நிறுத்துகிறது. ஆரோனின் கோல் இன்னைக்கும் பேசப்பட காரணம் என்ன? தேவன் குறித்த அந்த ஒரு கோல். ஒரு விஷயம் உனக்கு கேரண்டி என்ன தெரியுமா? நீ உலர்ந்ததா இருந்தாலும் அந்த நாள் மட்டும் ஆமை நீ சுமந்து கொண்டு வரப்படுவாய். நீ சுமந்து, ஆரோனின் கோல் சுமந்து கொண்டு வரப்பட்டது. ஆனா ஒண்ணுமே இல்லை அதுல. ஆமென். இன்னைக்கு வரைக்கும் ஆமா எனக்கு அப்படி ஒரு இரவை அல்லது எனக்கு அப்படி ஒரு ப- பகலை கர்த்தர் வைத்திருப்பார் என்பதை நான் எப்படி நிர்- நிச்சயிக்க, நான் இன்றும் அவரால் சுமக்கப்படுகிறேன். வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, காத்திருப்பேன்.
காத்திருப்பே
ரமமலரதனரபரபசதனரா.
காத்திருப்பே
ஆமென். காத்திருப்பேன்.
காத்திருப்பே.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, காத்திருப்பே. ரிமலை ரஞ்சனரோ சாந்தனரே கடரா காத்திருப்பே. ஆமென்.
காத்திருப்பே, அற்புதங்கள் பெறும் வரை காத்திருப்பே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா நாளும் ஒரே போல இருப்பதில்லை. சுமந்து கொண்டு வருகிறார். ஆரோன்ட்ட மோசேட்ட சொன்னார், அந்த கோலை கர்த்தருடைய சமூகத்துல வை வை, நான் தெரிந்து கொள்ளுகிறவனுடைய கோல் துளிர்க்கும். இரண்டு படகுகளை பார்த்தார். பேதுருவின் படகுகளை தெரிந்து கொண்டார். அந்த படகு நிரம்பிச்சு. கிருபையாய் தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.